வணக்கம் நேயர்களே. சேலம் ஜங்ஷன் கிட்ட காயத்ரி ஸ்கூல். இந்த காயத்ரி ஸ்கூல்லேருந்து ரொம்ப ஒரு ஒரு நிமிஷம் நடக்கிற டிஸ்டன்ஸில் சூப்பரான வீடுங்க. 4 வீடு 7000 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டின வீடு. லேண்டு 2285 sqft கட்டின 4 வீடுங்க. இந்த வீடு தாங்க அது. இதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இதில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லுமே பார்க்கிங்க. இதில் ஒரு ரூம் இருக்குது. இது செக்யூரிட்டி ரூமுங்க. இதில் செக்யூரிட்டி தங்கிக்கிறதுக்காக ஒரு ரூம் இருக்குங்க. இது மொத்த லேண்டு 2285 sqft. இதில் 7000 sqft building கட்டியிருக்காங்க. பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு 6 கார் நிறுத்தலாங்க. அந்த அளவுக்கு நல்ல பெரிய சைஸில் பார்க்கிங் இருக்குங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் இபி கனெக்ஷன் தனித்தனியாக இருக்குது. மொத்தம் 4 வீடு இதில் இருக்குங்க. 4 வீடுமே கிழக்கு பார்த்த வீடுங்க. சுற்றி காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்காங்க. இதில் நம்ம 2 வீடு தான் இப்போ பார்க்க போகிறோம். மீதி 2 வீடும் பார்த்த வீடு மாதிரி தாங்க இருக்கும். இது வீடியோவில் காமிச்ச வீடு மாதிரியே இருக்கும். படிங்க. இந்த படி பார்த்தீங்கன்னா வயசானவங்க கூட ஏறலாம். அந்த அளவுக்கு உயரம் கம்மியாக வச்சுருக்காங்க. அதே சமயத்தில் நல்லா அகலமாக பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பெரிய பொருள் வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம், ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாங்க. அந்த மாதிரி இந்த ஸ்டெப்ஸ் ஒவ்வொன்றும் கட்டியிருக்காங்க. இந்த building தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வீடை பார்க்கலாம். 2 வீடு இதில் பார்க்க போகிறோம். அந்த 2 வீடு மாதிரி தான் இன்னொரு 2 வீடு இருக்குங்க. இது ஹாலுங்க. ஹால்லையே இங்கே செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஹால் நல்லா பெரிய சைஸில் இருக்குங்க. இது டைனிங்கு. டைனிங்கில் பூஜை ரூமுக்கு கபோர்டு இருக்குங்க. Kitchen modular kitchen, exhaust fan இருக்குது. கம்ப்ளீட்டாக வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டைனிங்கில் பூஜை ரூமுக்கு இந்த மாதிரி கபோர்டு பண்ணிட்டாங்க. செவுத்துல பார்த்தீங்கன்னா கலர் கொடுத்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. நல்லா பெரிய சைஸில் இருக்குங்க. கம்ப்ளீட்டாக கபோர்டு போட்டிருக்காங்க. இது பாத்ரூமுக்கு மேலே அட்டாளி இருக்குங்க. அதையும் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. இதில் வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. ஒரு வாஷ் பேஷன் இருக்குது. எக்ஸாஸ்ட் ஃபேன் ஒன்று வச்சுருக்காங்க.
இது செகண்ட் பெட்ரூமுங்க. இதுலேயும் ஃபுல்லாக கபோர்டு போட்டிருக்காங்க. இந்த பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. இதில் இந்தியன் டாய்லெட்டு, ஒரு வாஷ் பேஷன் இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் கொடுத்து சூப்பராக இந்த வால்லெல்லாம் கலர் கொடுத்துருக்காங்க செவுத்துல. இந்த இடத்துல ஒரு வாஷ் பேஷன் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு வீடு பார்த்துட்டோம், ரெண்டாவது வீடு பார்க்க போகிறோம். இது முன்னால் பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பரு ஷூவெல்லாம் வைக்கிறதுக்கு சின்னதாக ஒரு செல்ஃப் கொடுத்துருந்தாங்க. இது ஹாலுங்க. இதுலேயும் ஹாலில் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இது டைனிங்கு. இதுலேயே பூஜை ரூமுக்கு கபோர்டு கொடுத்துருக்காங்க. கிச்சனுங்க, மாடுலர் கிச்சன். நல்ல தண்ணி, போர் தண்ணி, ஆரோ வாட்டருக்கு எல்லாமே கனெக்ஷன் இருக்குது. எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குங்க. கம்ப்ளீட்டாக கபோர்டு போட்டிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு டோர் இருக்குங்க. இது பால்கனிக்கு போகிறதா இருக்கும். இது ஃபஸ்ட்டு பெட்ரூமு. இதுலேயே கம்ப்ளீட்டாக கபோர்டு போட்டிருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. அதுக்கு மேலே ஒரு அட்டாளி கொடுத்து அதையும் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குங்க. ஒரு வாஷ் பேஷன் இருக்குது. இந்த ரெண்டு வீடு மாதிரியே தான் இன்னொரு ரெண்டு வீடு இருக்குங்க. மொத்தம் 7000 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. building 7000 square ஃபீட்டில் இருக்குங்க. பூஜை ரூமுக்கு இது கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வாஷிங் மிஷின் வச்சுக்கலாங்க. வாஷ் பேஷன் இருக்குது. இது இடம் 2285 ஸ்கொயர் ஃபீட்டுங்க இடம். இது வாடகைக்குட்டா 50,000 ரூபாய். மாதம் குறைஞ்சது 50,000 ரூபாய் வாடகை வருங்க. இது செகண்ட் பெட்ரூமு. இதுலேயும் ஃபுல்லாக கபோர்டு போட்டிருக்காங்க. எல்லா வீட்லேயும் இதே மாதிரி தாங்க இருக்கும்.
இதில் இண்டியன் டாய்லெட் இருக்குது. ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ஒரு இண்டியன் டாய்லெட் இருக்குது. இந்த வீட்டோட ரேட்டு 2 கோடியே 10 லட்சம் சொல்கிறாங்க. இது காயத்ரி ஸ்கூல்கிட்ட ஒரு நிமிஷம் நடக்கிற டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. இதில் மொத்தம் நம்ம 2 வீடு பார்த்துட்டோம். மீதி 2 வீடும் இதே மாதிரி தாங்க இருக்கும். கிழக்கு பார்த்த வீடுங்க. இது மொட்டை மாடிக்கு போகிறோம். இந்த மொட்டை மாடியிலையும் ஒரு ரூம் இருக்குங்க. இது செகண்ட் ஃப்ளோர் வீடுங்க. செகண்ட் ஃப்ளோர்லேயும் 2 வீடு இருக்குது. இப்போ நம்ம பார்த்த மாதிரி தாங்க அந்த வீடு ரெண்டுமே இருக்கும். அதாவது கீழே பார்க்கிங்க, ஃபஸ்ட் ஃப்ளோரில் வீட்டை காமிச்சிருக்கோம். இது செகண்ட் ஃப்ளோரு. ஆக்சுவலாக இதை வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ மொட்டை மாடிக்கு போகிறோம். இந்த இடத்துல ஒரு சேஃப்டி டோர் இருக்குங்க. இங்கே ஒரு ரூமும் கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினா இந்த ரூமை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த வீட்டை வாங்குறவங்க இது கம்ப்ளீட்டாக ஃபுல்லுமே சேர்த்து தான் இதை கொடுக்குறாங்க. வாங்குறவங்க இந்த மாடியில் இருக்கிற ஒரு ரூமை கூட வாடகைக்கு விட்டுறலாங்க. இதுலேயும் பாருங்கள், ஷீட் போட்டு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. துணி துவைக்கிறதுக்கு கல் போட்டிருக்காங்க, 2 கல். இது ஒரு ரூமுங்க. இதுலேயும் ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. இந்த building வாங்குறவங்க மொத்தம் 5, கீழே 2, ஃபஸ்ட் ஃப்ளோர் 2, செகண்ட் ஃப்ளோரில் 2 வீடு, இந்த மாடியில் 1, எல்லாத்தையும் சேர்த்து வாடகைக்கு உள்ளாங்க. மொத்தம் 50,000 ரூபாய் வாடகை வரும். இது இந்த காயத்ரி ஸ்கூலு பக்கத்தில் இருக்கனால 50,000க்கு மேலே கூட வரலாங்க. அதனால் இது புது வீடுங்க. இந்த வீடு பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து பாருங்கள். கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா இதை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.